எத்தனை கோவில் இருந்த போதும் மலைதான் அவன் வீடு. இங்கு எத்தனை கோவில் இருந்த போதும் மலைதான் அவன் வீடு. நாம் எண்ணிய எண்ணம் இனிதாய் முடியும் மலைக்கு நடபோடு ஏழு மலைக்கு நடபோடு. இங்கு எத்தனை கோவில் இருந்த போதிலும் மலைதான் அவன் வீடு. இங்கு எத்தனை கோவில் இருந்த போதிலும் மலைதான் அவன் வீடு. நாம் எண்ணிய எண்ணம் இனிதாய் முடியும் மலைக்கு நடைபோடு ஏழு மலைக்கு நடைபோடு. ஆபத் பாண்டவன் அவனியில் எடுத்தது அவதாரம் பத்தாகும். ஆபத் பாண்டவன் அவனியில் எடுத்தது அவதாரம் பத்தாகும். தினம் அவனையே வணங்கும் அடியவன் மனமே அவனது சொத்தாகும். இது அவனது சொத்தாகும்.
எத்தனை மணி ஆகுது?
ஆபத் பாண்டவன் அவனியில் எடுத்தது அவதாரம் பத்தாகும். ஆபத் பாண்டவன் அவனியில் எடுத்தது அவதாரம் பத்தாகும். தினம் அவனையே வணங்கும் அடியவன் மனமே அவனது சொத்தாகும். இது அவனது சொத்தாகும்.
பன்னெண்டு மணி ஆக போகுது.
அட வாடா வாடா எலி வாடா, நீ யாருக்கு தீம்பு கொண்டு வந்த? வாடா வாடா எலி வாடா, வாடா வாடா எலி வாடா, நீ யாருக்கு தீம்பு கொண்டு வந்த? வாடா வாடா எலி வாடா, அடியாகாடி முட்டகாக்கா, நீ யாருக்கு தீம்பு கொண்டு வந்த? அட யாருக்கு தீம்பு கொண்டு வந்த? அட ஆடி பண்டாரா உன்னை வேண்டிக் கொண்டேனே, ஆடி பண்டாரா உன்னை வேண்டிக் கொண்டேனே.
ஓடி பண்ணாதா மோடி பண்ணாதா
நான் தான் போய் நிக்கி பிடிச்சிட்டு அப்புறம்
மவனே, எங்கடா வந்த தெவிடியா மவனே?
நாராயண நாராயண.
சாராயம் சாராயம்
ஏய் அபைத்து, நாராயணன் என்பது மந்திர சொல்லுடா.
சாராயம் ஒரு மந்திரம் தான்.
அபைத்து
பாரு, அது மந்திரம் சொல்லித்தான் கலாடியா புள்ள குடிச்சுங்கிறான்.
அபைத்து, என்னிடத்தில் எக்கச்சக்கம் தெரிவித்தேனா வர வழியில நாயை உசுப்பி விட்டுருவேன். வண்டியில வரும்போது எத்தனை வந்து நாயை குறுக்க வச்சுன்னா நீயே வீந்து விடுவ.
என்ன பண்ணுவ?
அப்புறம் கீழே ஏற்கனவே வீந்த பத்த கல்லால அந்த மாதிரி வீந்துருவேன்.
நாயும் வராது, பேயும் வராது. வாடா ஓய்யா,
அடே அபைத்து, யாரை பார்த்து?
ஒரே அடியா மாமன் அப்படி இல்லை. வா.
ஆ, என்ன யார் தெரியலையே.
இவன் யார இவன் யார் ஆள் தெரியா? நாலாவது வீட்டு நாராயணசாமிக்குள்ள நாராயணன் தான்.
நாராயணசாமி புள்ள நாராயணன்.
இவனை நானா இந்த நாகராஜ் தலைவர் மண்ணு வாரன்னு பத்தாயிரம் அட்வான்ஸ் வாங்கணும்.
ஏய் ஏய், மண்ணு வரணும் பத்தாயிரம் அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் துட்டு எடுத்து பக்கத்து கொடுத்துட்டான்.
ஏய்
பத்து பேரை இட்டு போய் மண்ணு வாரிக்கிறான்.
ஏய்
பா பன்னெண்டு மணிக்கு வெளிக்கு வந்துடுறான் அண்ணா.
ஏய் ஏய்
அப்படி ஏறிக்கா போடான்னு மாதிரி அட்வான்ஸ் ரூபாய் தூக்கிட்டு பெங்களூர்ல போய் பூக்கடை வச்சுட்டான்.
ஏய்
ஏமாட்டை வலிச்சு பூ சுத்திட்டு வந்துக்கிறான். ஏறி வேலைக்கு வந்துக்கிறியாப்பா?
அடே அபைத்து, நான் வேற ஆள்டா, வேற ஆள்டா, வேற ஆள்டா.
ஆ வர்றாங்களா? நீ யாரு? வா அட்வான்ஸ் வாங்கி போன நீ இல்லையா?
சுத்தியா, நான் கிடையாது, வேறாள்.
நீ யாரு?
யார் என்று விளக்கம் தெரிய வேண்டும்.
பார்த்தா ஐம்பது ரூபாங்கிற நெத்தியில பட்டை, கைத்துல கொட்டை, கையில தம்பூரா கட்டை, நீ ஒண்ணுக்கு ஆகாத ஒரு பொட்டை.
ஆ சிவசின்னம், சிவசின்னம், சிவசின்னடா. அடே அபத்து, என்னிடத்தில் எக்கச்சக்கம் தெரிவித்தேனா சபித்து விடுவேன்,
ஆ நான் அபிஷ்டேன். இந்த தம்பி பிளேஸ்ட் உனக்கு வரப்போகுதுடா எழுச்சு.
உனக்கு சபித்து விடுவேன்.
நான் சாப்பாடு போட்டா துண்டு விட்டு போடுறேன்.
சுந்தரத்துக்கு தான் வருவேன்.
அது
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஊமையாக பவ கடவாய்.
ஆ பாபா பா பாபா பாபா பா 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 பா
ஆ ஆ ஆ என்னடாச்சு?
பா பா சாமியார் ஊம்டா
ஏய், சாமியார் ஊமையா பச்சிட்டாரா?
ஊம்டா பா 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 பா
சாமியார் ஊமையா பச்சிட்டாரு. டேய், இங்க கையாட்டுவாங்க அப்படியே.
பா பா பா
வாய் வரலன்ற ஏடா கூடமா பேசுனேன் சாமியார் கிட்ட.
பா பா
எதுக்கு ஏடா கூடமா போய் பேசுற அவர்கிட்ட?
சதீசானா சதீசானா, அவனுக்கு வாய் வரணும்னா வாயில எடுத்து விடுண்ணா.
ஏய் ஏய், வாயில துட்டுலாமா?
வாய் காய்ச்சி எடுத்து விடு, வாய் வந்துரும் பாரு அவனுக்கு.
ஏய், வாய் ஏய், சாமியார் காலில் போய் வி.
வா வா வா
சுகி பாபா, சுகி பாபா.
சாமியார் போய் நான் பஸ்டானா இங்கேருந்து போனா என் மொண்டாட்டி மாமான்னு கூப்பிட்டான்னு வச்சுக்கோ.
ஏய் ஏய்
இங்க பாரு நாங்க மாமான்னு கூப்பிட்டான்னு வச்சுக்கோ, ஊம்பிடுவேன்.
ஏய்,
டேய் உனக்கு உஷாரா ஆ
மா உசாருக்கெல்லாம் வச்சுக்க.
சிசியா, என்னிடத்தில் மீண்டும் மீண்டும் எக்கச்சக்கம் தெரிவித்தேனா இந்த வெகுந்த பாத்திரம் உன்னை பொட்டனாய் ஆக்கிட்டு போயிடுவேன்.
ஆ சுவாமி வானா காடுமாட்டேன்.
போய் சுத்தி கிடக்கு நீ பாட்டு.
நீங்களாம் யார்?
நாங்கெல்லாம் ஞானிகள்டா.
இவங்க தான் பெரிய சுண்ணிகள்,
ஏய் ஞானிகள்.
ஞானிகள்.
ஆமா, அப்படி இருக்க யார் என்று அறிந்தாயா?
ஓ ஆ சொன்னா தெரியும்.
தெரிவிக்க வேண்டும் சிசியா.
ஆ
வேதம் தனக்கு மைந்தன் வேண்டிய கலகம் செய்வேன் தான். வேதம் தனக்கு மைந்தனானே வேண்டிய கலகம் செய்வேன் தான். ஆதாரமாய் உலகை அனுதின வள வருவேன். ஆதாரமாய் உலகை அனுதின வள வருவேன். அகில உலக நன்மைக்காக தினதினம் கலகம் புரிவேன். நாராயண நாராயண சித்தியா, எறும்புக்கரை எண்ணாயிரம் ஜீவராசிகளையும் படைக்கக்கூடிய ஞானமும் படைத்த பிரம்மதேவனுக்கும் என்னுடைய தாய் கலைவாணி அம்மையாருக்கு பிறந்த நாரத மகாமுனிவன் என்று அறிந்தாயா?
ஆ ஆ சாரா ஆ ஆ நாரத மகாபுரா அப்படியே ஆகட்டும்.
அப்படி இருக்க இன்னும் எப்படி இருக்கின்றார்?
ஆ எங்க
கருத்த புலி மண்டோலை நானே, காவி உடை அணிவேன் தானே. கருத்த புலி மண்டோலை நானே, காவி உடை அணிவேன் தானே. கமண்டல தன்னுடனே, கமண்டல தன்னுடனே கலகங்கள் நான் புரிவேன். கமண்டல தன்னுடனே கலகங்கள் நான் புரிவேன். அகில உலக நன்மைக்காக தினம் தினமும். நாராயண நாராயண சிசியா, நானோ மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை இப்படி சொல்லக்கூடிய மூ ஆசைகளை விடுத்து முற்றும் துறந்த முனிவனாக காட்சியளித்து ஈரேழு பதினான்கு உலகையும் வளமாக வரக்கூடிய வல்லமை படைத்தவன், ஞானம் படைத்தவன்.
நாராயணா. ம் ஆ ஆ ஆ ஓ பண்ணாத்த பெண்ணாத்த பொருளாத்த ஒன்று கூட கிடையாது.
கிடையாதுடா.
என்னைக்கு ஆபரேஷன் பண்ண?
அடே அவற்று பேராசைகள் அதெல்லாம்.
அப்படியா?
ஆமா.
சரி சாமி, உன்னை பார்த்தா நல்ல மனுஷனா தெரியல.
ஆ ஆ
என்ன தொழில் செய்வே, என்ன சமாச்சாரம் பண்ணுங்க?
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என்னுடைய வயிறாகப்பட்டதும் சிரசாகப்பட்டதும் பதினாறாயிரம் சுக்களாக வெடித்துவிடும்.
என்னது என்ன
கலகம் கலகம் புரிவேன்.
தேடி ஓட்டா
அடே அபிட்டு, அடே அபிட்டு, நாராயண
பல்லு குள்ளு ராஸ்கல். இல்ல நான் யார் வரட்டவா? இங்க வா, ஒரு சமாச்சாரம். இவன் என்ன பண்ணான்னு தெரியுமா?
என்ன பண்ணா?
குடும்பத்தையே கழிச்சுட்டான். உக்காரு போய் மரியாதை கேட்டு கூட உக்காரு.
யார உன் குடும்பத்தையா?
மன்னார் கேட்டு எங்கூடு வண்ணாத்தந்து முல்ல எங்கூடு.
எங்க? ஆ
இவன் கையில் இருக்கிற வேணி எடுத்துக்கிறான் நேற்று.
ஆ ஆ
நான் மெட்ராஸ் ஆட்டுக்கு போட்டேன். இவன் என்னன்னு சொல்லிட்டு வரான் தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
ஏராமா நாந்துடு பாஜிகோ விழுந்துடு ஜாமீன் எப்படி கொடுக்கு சாத்திரம் பாகலையா டோய் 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 டூ விட்டுட்டு வராங்க.
ஆஹா.
ஏன் பொண்டாட்டி என்ன பண்ணா பாடலை பாட கட்டியாத நாள்ல இருந்து நம்மளுக்கு புள்ளியோ பூச்சோ புளியோ இல்லையா, இவனைட்டு போய் உட்கார வச்சு சாத்திரம் வாங்கலான்னு நூற்றி ஒரு ரூபாய் வெத்தலை பாகில் வச்சு கையை நீட்டினாடா.
ஆ ஆ இல்லையே. ஆ ஆ ஆ
ஏன்னா இவன் என் மொண்டாட்டி கையை பிடிச்சிக்கிறான்.
ஆ என்ன சொல்றான்?
இவன் என்ன சொல்றான்? ஏறாமா நாந்துடு வாஜிகோ விழுந்துடு யாமிடு முகத்தை பார்த்தா லட்சுமி கடாட்சமா தாட்ட வாங்க டோய் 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 விட்டான் ஒரு டூப்பு.
துரா துரா அந்த பெருமை பத்தி சொல்றான். ஆ ஆ ஆ
ஏமா நீ பிறந்த இடத்துலையும் சொரப்படலை, நீ அறக்க வந்த இடத்துலையும் சொரப்படலை, உன் ஆம்பியா ஒரு ஆட்டாக்கார சொல்லுது நைனா டிங் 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 டிங்
அவன் தான் ஆரம்பிக்கிறான்.
மணி அடிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவன் என்ன பண்றான்? பிறந்த இடத்துலையும் சொகப்படலை, நான் வாழ்ந்த இடத்துலையும் சொகப்படலன்னு ஓல் ஓல் ஆயிடுறான்.
ஏய் ஓ ஓ நாயுடா.
ஆய்வு ஆரம்பிச்சுக்கிறான்.
ஆ ஆ என்ன கலகம்?
மூணாவது வச்சாண்டா கலகம். என்ன வைக்கிறான்?
ஆ
ஏறாம நாந்துடு பாஜோ விழுந்துடு யாரு இல்லாது செப்புடு கொடுக்கு புள்ள இல்லைன்னு மனம் கலங்குற பிழி மூணுமே மக்கி தோன்றா டோய் டோய்.
துரா துரா தீன்னு சொல்லிவிட்டான்.
புள்ள இல்லைன்னு வேதனை படுற எப்படி இருக்கும் பொண்ணாட்டியா?
ஆ ஆ ஆ ஐயோ என்ன இன்னும் பண்ணணும்னு கேக்குறாங்க.
அவன் என்னன்றா? நானும் எத்தனையோ பேர்கிட்ட போய் வர ஒரு புள்ள நிற்க மாட்டேன்ன்றா. அவன்
யாரா தேவடியா பையா ஆசிரமத்துக்கு மூலியமா கோயில் மூலமா போய் வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
புள்ள பிறக்குமான்னு கேட்டான்.
ஆ ஆ என்ன கலகம் தெரியும்?
வச்சாண்டாங்க ஒரு நாலாவது கலகத்தை. என்னன்றான்?
என்ன
யாராமா நாந்துடு பாஜோ விழுந்துடு செப்புடு கொடுக்கு புள்ள பிறக்குமா, புள்ள பிறந்தா மெத்த கட்டுவே நிலம் வாங்குவேன் டோய் டோய்.
பெருமை சொல்லிட்டான்.
எப்படி இருக்கான்?
ஆமா திரும்ப வச்சா
எட்டாந்து ஐநூறு ரூபாய் வச்சான். ரூபாய் வாங்கிட்டு அங்க ஒரு வச்சான்.
என்னப்பா
யாராமா நாந்துடு பாஜோ விழுந்துடு புள்ள பிறந்தா நான் தோசை நைக்கணும் தோசை நைக்கல பாதியில் பே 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 பே
அவன் கலகம் வச்சுட்டான்.
பாதியில் போயிட்டு அந்த தோசைங்க கழிச்சுட்டு இருந்தான்.
ஆ ஆ
இவன் எங்கிருந்து காரணம் தெரியலடா.
ஆ என்ன கேட்குறான்?
என்ன கேட்குறான்? அது ராம நாந்துடு பஜோ விழுந்துடு உயிருக்கு உயிர் சேர்த்துக்கு பாரு குப்பை கலந்த கால சேவல்
அதையா கருப்பு சாவல் கேட்குறான்.
வெள்ளை கோழி உதவாது.
ஆ ஆ
இந்த சேவல் கொண்டு குத்தால என்ன பண்ணான்?
என்ன பண்ணா?
வண்டிக்கு நிற்கி தானே உண்ணான் கோலா பயில வச்சுனான்.
ஆமா. ஆ
அதெல்லாம் கூட வீட்டுக்கு பண்ண காலக்கம் விட்டுரு.
ஆ
கச்சா ஏழு வார நேரத்தில் போய் வாட்டமான்னா போய் வான்னு சொன்னாங்க.
ஆ
என்னடா தப்பு?
யார் சொன்னா? தேவடா சொன்னாலா?
யாரு மூண்டாயிரத்தி வேலா
ஏய் கருப்பு சொன்னாடா.
என்ன ஐநூறு ஐநூறு ரூபாய் எடுத்து
பின்ன எப்படி வச்சான எப்படி உண்ணா?
அச்சா ஒரு கணக்கு வச்சான்.
என்ன கிளம்பா?
என்ன கணக்குன்னு கேட்டான்.
ஆ
அதான் எனக்கு அப்படியே குழம்பெல்லாம் வந்துடுறான்.
அபச்சே என்ன என்ன கிளம்பா?
என்ன பண்ண தெரியுமா? யாராமா நாந்துடு பாஜோ விழுந்துடு யாரு இல்லாது செப்புடு கொடுக்கு நீ ஆண்டா நடக்கல மூணாவது பேர்ல மூணு மாடு வச்சுங்கிறான்.
<laughs> நாளைக்கு வச்சான்.
டேய், இவன் சொன்னானே இல்லையா, ஆட்டோ ஆடுற துட்டுல முனி மேலே போறானுக்குது.
ஆ ஆ ஆ ஆ
தாலி அறுத்து மாட்டுல கடாச்சு ஆட்டா விட்டு போச்சு அடித்தான். என் மொண்டாட்டிட்டான்னு விடுறியா இல்லை மொண்டாட்டி விடுறியா?
அடே அவட்டு, மீண்டும் வராத மாதிரி பண்ணிட்டு போயிடுவேன்.
சரி, என் மொண்டாட்டி கலக்க மாட்டேன் நீ தானே.
ஆ அடே அவட்டு, நான் வேற ஆள்டா.
இப்போ முன்ன மாரி வேறாளா நீ?
ஆமா. ஏய், நான் நாரத மகாமுனிவன்.
அது கேட்ட தினாதா தினாதா இதோட வாங்குதா.
யோக தண்டரா? ஏய், யோக தண்டரா?
யோகத்தண்டுடா, யோகத்தண்டு.
சரியா, இது என்ன செய்யும் அது சொல்லுவா.
ஆ, இந்த உலகத்தில் என்னென்ன எங்கெங்க நடக்கிறதோ இங்க இருந்த இடத்திலிருந்தே பார்க்கலாம்.
சரிப்பா செல்வா, ரைட்டு.
ஆ ஆமா,
நான் நாடகத்துக்கு வந்துட்டேன். எங்க குடும்பத்துல இப்ப என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
பார்க்கலாம்.
தெரியுண்டாதுல உங்க
தெரியாதுமா?
ஆமா.
குடும்பத்துல இப்ப என்ன நடந்துக்குதுன்னு கூட இங்க பாத்துக்கலாம். இங்க.
மந்திரம் பண்ணி விடு.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
இந்த ஆடி பிறந்ததுல இருந்து ஒரே நாள் சாப்பிடல.
உனக்கு ஆ
ஆமா, அங்கங்க காரியம் பழம் இட்லி பூரி வருது.
ஆ
சாப்பிட்ற தூங்கி வந்துடுற, சாயந்தரம் ஃபோன் பண்ணிருக்கலாம் நாடகம் வந்துடு.
ஆமா.
இப்போ என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ, உங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
வா செல்வா, கெட்டவா, இது பாடுறா.
என்னப்பா? என்ன
எள்ளு பாடுல நாலு ஏக்கரா தூக்கி போட்டுமே தேத்து.
ஆமாண்டா, மொத்தம் நாலு ஏக்கரா தெத்து.
மூணு இடம் நாட்டு வீட்டுக்கு தேத்து.
ஆமா,
நீ ஒரு கை இல்லை, மூணு கை.
மூணு கேளுங்க. ஆ ஆமா, அதுக்கு இது.
டேய், நீ அந்த வீடு கட்டிக்கிட்டு தேத்து, நீர் மோட்டர் போட்டுக்கிட்டு தேத்து, சட்டி கொடை போட்டுக்கிட்டு தேத்து.
ஆ
வெளியே பசங்களை போட்டு எங்கள் அம்மா காற்று ஓட்டமாக திண்ணு மேலே படுத்துக்கிறாங்க.
ஆமா, திரா மொத்தமே இது பாரு, அப்படித்தானே இருக்குது பையா.
செல்வா, அண்ணாண்ட பாடுறா, நான் நாட்டுக்கு வந்து தெரிஞ்சா என் மொண்டாட்டி ரெண்டு பேரை போட்டு படுத்துங்கிறாடா.
ஓ ஆ ஏய், இந்த மையா இந்த பையன் இந்த இந்தாண்ட ஒருத்தன் இந்தாண்ட ஒருத்தன் தானே பார்த்துக்கிறான்.
யாருக்கு தெரியானா?
இது யாரு அது?
ஒருத்தன் ஜாதியில வந்தான், ஒருத்தன் அமுட்டேன் வந்தா தூங்குறான், அமுட்டன் பேசுங்கிறான்.
டேய் டேய் டேய்
இல்ல பொய் வந்து அதான் இட்லி பூரி இரு, அதான் பொய் வந்து இட்லி பூரி வராம இருக்குது.
டேய், என்ன
செல்வா, என்னாண்ட பாடுறா என்ன?
பேசுறது அவர் பேசுறதான் தெரியும்.
சரி சரி சரி, நீ பேச.
அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட வார்த்தையே வர்றது.
சரி பேச.
வெங்காயத்துல பேசுறேன் சொல்லு, என் குடும்பத்தை சொல்லு.
இங்க அதான் நீ பா, நீ என்னாண்ட பாரு, தெரியா உனக்கா?
என்ன இப்ப என்ன உன் குடும்பத்தை பார்த்துட்டியா?
பார்த்துட்டுமா?
உன் குடும்பத்தை பார்த்துட்ட,
ஏன் உங்க குடும்பத்தை பார்த்தா இல்லையா?
என் குடும்பம் நல்லா இருக்குது.
நான் இருக்குது பாரு புண்ணாக்கு கூட்டமா இல்லை தோட்டத்துக்கு எவனிட்டு வரா.
ஏன் என்ன? ஏய்
அடே அபிட்டு,
ஆ
அப்படி இருக்க ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என்னுடைய வயிறாகப்பட்டதும் சிரசாகப்பட்டதும் வெடித்துவிடும்.
ஆ சரி, இப்போ நம்ம நேரம் எங்க போவோம்?
தாய் தந்தை பார்க்க வேண்டும்.
ஐயா ஒயின் ஷாப்புக்கு போக வேண்டாம்.
அடே அமைச்சு, தாய் தந்தை பார்க்க வேண்டும்.
எப்படியா எப்படியா?
எங்க எப்படி தெரியுமா புறப்படுவான்? இந்த சத்தியலோக தன்னை நாடிய நாரத முனியா, சத்தியலோக தன்னை நாடிய நாரத முனியா, ஓடி வராரே தன்னான தானே. நாராயண நாராயண சிசியா, சத்தியலோகம் அருகாமையில் வந்து விட்டோம்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், எதுக்கும் குரல் கொடுத்துக்கணும் போ.
ஆமா,
ஒப்பனை ஒமான எப்படிக்கிறாங்களே யார் சொன்னா?
தாய் தந்தை சென்று பாத பாதம் பண்ணிய வேண்டும் அல்லவா?
இல்ல கடுப்பு கட்டிக்கிட்டு போனேன் அப்படி இப்படி மாட்டாங்கல்லாம் கோப்ப தாய் தம்பியா?
நீ சென்று பார்த்து விட்டு வாடா.
ஆ நாம பார்த்து வச்சா சரி.
ஆகட்டும்.
ஆ ஓடியா.
அது வேற யாரோ போல.
அலங்கார ராணி அதற்கேற்றமே என்னை பாரு ராணி எந்த சிறைவாணி என்னை பாரு ராணி.
ஏன் அது என்ன ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி, ஆறு மணி.
அலங்கார ராஜா அதற்கேத்த ரோஜா, அலங்கார ராஜா அதற்கேத்த ரோஜா, என்னை பாரு ராஜா எந்த கண்ணில் ரோஜா, என்னை பாரு ராஜா எந்த கண்ணில் ரோஜா, மனம் போலே ஆளை பாரு மகிழ்வோடு வாராய், மனம் போலே ஆளை பாரு.
மணி ஆயிடுச்சு.
ஆ.
உள்ள விட்டு அஞ்சு ரூபாய் வச்சுக்கிறா. அந்த அஞ்சு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கிறான்.
நாராயண
பாத்தியா?
ஆமாங்க,
அந்த வனத்திலே ஆடி வந்தாங்க இருந்தோம்.
ஒரு இன்னும் கொஞ்ச நேரம் போத்துறான்.
நாராயண வந்தோம்.
இந்த வனம் வந்தோம்.
இங்கேயே நாராயண வரோம்.
இன்னும் நீ வாங்கி வாங்கி நிறுத்துமா?
சரி வா, சைலண்டா போவோம்.
மணி போறியடா?
நாராயணா
மணி
நலம் யாவும் தருகின்ற தேவா
டேய் வரையா வரியாடா? டேய் எங்க அப்பா இருக்கிறாரா?
தேவாமிர்தா தேவா கோவிந்த நாம சங்கீர்த்தனா, கோவிந்த நாம சங்கீர்த்தனா, முடிக்கந்த நெஞ்சம் பெருமபயம்.
எல்லாருமே
நாராயண நாராயண சிஷ்யா,
அடா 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 சாமியாரா,
தாய் தந்தை சென்று பார்க்க வேண்டும் அல்லவா?
இரு, நான் போய் சொல்லிட்டு வரேன்.
ஆகட்டும்.
சாமி, ஒரு சமாச்சாரம். உன்னுடைய மகனாகிய நாரத மகாமுனிவர் உங்களை பார்க்கறதுக்காக வெளியே இருக்கிறார். வெளியே நிற்கிறாரா வாயிற்படியில?
என்னுடைய மகன் குரல் எங்களுக்கு கேட்டு விட்டது.
கேட்டுட்டிய வர சொல்லட்டுமா?
ஆமா.
அப்படியே வர சொல்லி உத்தரவு.
வர சொல்லு.
அப்பா அப்பா,
மகனே நாரதா,
விஜய் கேட்ட கேள்வி டிவி
என் தந்தைய கருணா.
அரை மணி நேரம் பாக்குறேன், ஒரு மணி நேரம் பூஜை சூப்பரா.
எந்தனை பெற்ற தாய் தந்தைய தருணம் தந்தைய உங்கள் பாதம் தனையனும் போற்றி செய்தேன். தந்தைய உங்கள் பாதம் தனையனும் போற்றி செய்தேன். ஆதரிப்பீரப்பா. அப்பா, அம்மா,
நாரதா,
மகனே நாரதா,
தங்களுடைய உங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு உங்களது மகன் நாரதன் அநேக வந்தனம் தந்தையே தாயே.
ஆமா.
அப்படியா நாரதா?
ஆமா.
பாதம் பணிந்த மைந்தனே நாரதா, இந்த பாதலிலேயும் நலமுடன் வாழ்வாய். பாதம் பணிந்த மைந்தனே,
பாதம் பணிந்த
பாதம் பணிந்த மைந்தனே, இந்த பாதலிலேயும் நலமுடன் வாழ்வாய். பாதம் பணிந்த மைந்தனே.
பாதம் பணிந்த
மைந்தா, எழுந்திருப்பா, சுகமுடன் வாழ வேண்டும்.
அப்பா, தங்கள் சித்தமே எனது பாக்கியம் அப்பா.
சரி, தாய் தந்தையை கண்டு ஆசீர்வாதம் பெற்றுவிட்டார்.
ஆமா
பிறகு உனக்கு என்ன நோக்கத்தோடு எங்களை பார்க்க வந்திருக்கிறாய்?
தந்தையே, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என்னுடைய வயிறாகப்பட்டதும் சிறந்தாகப்பட்டதும் பலி.
ஆமா, தக்கன் கொடுத்த சாபம் பலித்து விடும் என்ற பயம்.
இன்றைய தினத்தில் யாதொரு கலகமும் கிடைக்கவில்லை. ஆகையால் உங்களிடத்தில் யாராவது ஆலோசனை கேட்கலாம் என்று ஓடோடி வந்தேன்.
அப்படியா நாரதா?
அப்பா,
எங்களுடைய பாதத்தை பணிந்து விட்டாய், நாங்கள் ஆசீர்வாதம் அளித்து விட்டோம். இருந்தாலும் கைலாயம் சென்றிருக்கிறாயா?
ஆமா, இப்பொழுதுதான் செல்லலாம் என்று இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா
உனக்கு கலகம் வேண்டும் என்றால் அதோ கைலாயம் இருக்கிறதே, அந்த கைலாயத்தை நாடி நீ செல்லுகின்ற வழியிலே கற்பக வனம் என்ற ஒரு வனம் இருக்கிறது.
ஆமா ஆமா.
அந்த வனத்தின் வழியாக கைலைக்கு சென்றால் அந்த இடத்திலே உனக்கு கலகம் கிடைக்கும்.
அப்படியா? அப்படியானா நான் அப்படியே அந்த வழியாக சென்று வருகிறேன் தந்தையே.
சென்று வா.
ஆகட்டும், நான் சென்று வருகிறேன். தந்தையிடத்திலே ஆலோசனை கேட்டபடியால் கைலாயம் போகின்ற வழி
ஆமா,
ஆ அங்க வரம் போக வேண்டாம் மறுபடியும்.
முல்லைவனத்திலே கலகம். ஆமா, அப்படியானால் இப்பொழுது எங்க புறப்பட வேண்டாம்?
வேணாம்.
அந்த கற்பகவனம் தன்னை நாடிய நாரத முனிய, கற்பகவனம் தன்னை நாடிய நாரத முனிய கருப்புடனே ஓடி வரானே, கருப்புடனே ஓடி வரானே, கருப்புடனே ஓடி வரானே, நாராயண நாராயண. ஐயா, கற்பவனத்தின் அடியாக வந்துவிட்டோம்.
ஆ ஆனா என்ன நடக்குதுன்னு கொஞ்ச நேரம் நின்று பாரு.
பார்க்கலாம்.
ஆ
அம்மாள் கை சாய்கிறது பெரிய வலி எனக்கு. எல்லாத்துக்கும் பப்புனாராண்டா. தாத்தா கொஞ்சம் காலை எடுங்க தாத்தா. தாத்தா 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 தாத்தா
பின்னாடி நவுந்து உட்காரு. இடம் கிடக்குது, இந்த பின்னால் உட்காரேன். இப்போ எப்படிக்குது? ம், இன்னும் கூட இப்படி நவுந்து உட்காரு, இப்படி நவுந்து உட்காரு.
இந்த இடம் இருக்கு.
இடம் தாராளமாக உட்காரேன். ஏன் அப்படி நெருக்கமாக இருக்கான் தாத்தா தாத்தான்னு? செத்தனா நீட்டி காலை மடக்கிறான் எப்படின்னு.
நாராயண நாராயண சியா, இந்த கற்பகவனத்தில் வந்தவர் யார்?
ஆ ஆ எப்படி?
நமக்கு கலக்கம் கிடைத்து விட்டது. எப்படியானால் கங்கைக்கும் சக்திக்கும் இருவருக்கும் வாதை ஏற்படுத்தி விடலாம் இப்பொழுது.
ஆ ஆ ஆமா, இந்த ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, கைலாசத்துல இருக்கிறாங்க.
ஆகையால் எப்படி போக வேண்டும்?
கைலாயம் பார்ப்போம், எப்படி பார்ப்போம்?
எப்படி போனா?
ஆ
இந்த கைலாய தன்னை நாடிய நாரத முனியா, கைலகிரிய தன்னை நாடிய அதிவேகமாய் ஓடி வராரே. கள்ளமில்லா ஈசனை காண நாரத முனிய காணவே தான் ஓடி வராரே.
லைட் ஆன் பண்ணாதடா, லைட் ஆஃப் பண்று. வீடியோல லைட் ஆஃப் பண்று, கிளியர் வராது.
நாராயண நாராயண சித்தியா, கைலாய மருகாமையில் வந்துவிட்டோம்.
ஆ ஆமா,
தாத்தாவும் பாட்டியும் இருக்கின்றார்கள் என்று சென்று பார்க்கலாம்.
அப்படியே பார்க்கலாம்.
ஆ, ஆகட்டும்.
ஆ நாரத மகாமுனிவர் கற்பகவனத்திலிருந்து கைலாய நாடி வரும் நேரத்திலே கைலாயத்திலே கோவிலாக வீற்றிருக்கக்கூடிய அண்ணாமலை ஜோதியா வழங்கக்கூடிய முக்கந்தாரியாக பரமக்கடவன் மடியலக்க சிவபெருமான் தற்பார் அவரால் தலைப்படுகிறது.